அப்படிங்களாம்மா?
ஐயா
இல்லை, எவ்வளோ நாள் முன்னாடி ஃபோன் அடிச்சீங்க? ஒரு வாரம் போன வாரமா?
போன வாரம் இல்லை ஐயா, ஒரு மாதம் இருக்கும் ஐயா, ஒரு மாதம் இருக்கும்.
சரி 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 சரி.
அவருக்கு நல்லா பரிபூர்ணமாக சுகம் கொடுத்தாரு கர்த்தர். நன்றி ஐயா, நன்றி.
Praise God, praise God. என்ன இருந்துச்சு அவங்களுக்கு?
அப்புறம்
அம்மம் போட்டிருந்தா?
அம்மா போட்டிருந்தது, நீங்கள் ஜெபம் என்ன இருக்கான்னு கேட்டீங்க, இருக்குன்னு சொன்னேன்.
ஆ
நீங்கள் அதை ஜெபிச்சிங்க, அதே தடவி விடுங்க அப்படின்னு சொன்னீங்க.
சரி.
அதே போல் அதே மாதிரி தடவின பிறகு எல்லாம் பரிபூர்ணமாக அது எல்லாம் காஞ்சி கொட்டி போச்சு.
ம். Praise God.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆத்தும நங்கூரம் என்பது நீங்கள் கர்த்தர் பேரில் வைத்திருக்கிற உறுதியான நம்பிக்கையே ஆகும். நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றோடொன்று இணைந்து உறுதியை குறிக்கிறது. உங்களுடைய முழு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கிறிஸ்துவின் மேல் வைத்து பிரச்சனை நேரங்களில் அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே புயல் வீசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் ஜெபத்தின் ஆழத்திற்குள் சென்று கண்மலை ஆகிய கிறிஸ்துவுக்குள் உங்கள் நங்கூரத்தை போடுவீர்களானால் நீங்கள் ஒன்றுக்கும் கலங்க வேண்டியதில்லை. பரிசுத்தவான்களில் அநேகர் கலக்க நேரங்களில் ஆவிக்குரிய பாடல்களை பாடுகிறார்கள். சிலர் வேத வசனங்களை வாசிக்கிறார்கள். வேறு சிலர் முழங்கால் படியிட்டு அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த காரியங்களை செய்யும் போது கலக்கங்கள் மறைந்து கிறிஸ்துவனுடைய சமாதானம் அவர்களுடைய உள்ளத்தை நிரப்புவதை அவர்கள் உணர்கிறார்கள். சிலர் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கிறேன் என்று வாயால் மட்டும் சொல்லுகிறார்கள். அதே நேரம் குறி சொல்லுகிற இடத்திலே போய் ஆலோசனை கேட்கிறார்கள். மந்திரங்கள் மேலும் பில்லி சூனியங்கள் மேலும் நம்பிக்கை வைப்பதுடன் ரகசியமாய் தாயத்துகளை கூட வாங்கி கட்டி கொள்ளுகிறார்கள்.
எங்களுக்கு எப்படியாவது விடுதலை வேண்டும், அதை இயேசு தந்தாலும் சரி, மந்திரவாதிகள் தந்தாலும் சரி என்று சொல்லி இரண்டு தோணிகளில் கால் வைக்கிறார்கள். முடிவில் தாங்க முடியாத பிரச்சனைக்குள் சென்று அவர்கள் சிக்கிக் கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, தமிழ்நாட்டில் மூன்று வகையான பிடிகளை குறித்து சொல்லுவது உண்டு. முதலாவது பூனை பிடி, இரண்டாவது குரங்கு பிடி, மூன்றாவது உடும்பு பிடி. பிரியமானவர்களே, பூனை பிடி என்பது தாய் பூனை தன் குட்டியை கவ்விக்கொண்டு செல்லும் பிடியாகும். குரங்கு பிடியில் குட்டி குரங்கு தாயை உறுதியாய் பற்றி கொள்ளும் உடும்பு பிடி என்பது மிகவும் உறுதியான பிடியாகும். எத்தனை பேர் கட்டி இழுத்தாலும் உடும்பு தன் பிடியை விடவே விடாது. ஆனால் இங்கே நான்காவது ஒரு பிடியை குறித்து பார்க்கிறோம். அதுதான் கண்மலையை பற்றி பிடிக்கும் நங்கூரத்தின் பிடி. கண்மலை ஒருபோதும் பெயர்ந்து விடாது. அதிலே நங்கூரத்தை போடும்போது கப்பல் எந்த திசையிலும் நகராமல் ஸ்திரமாய் உறுதியாய் நிற்கும். பிரியமானவர்களே, 39ஆம் சங்கீதத்தில் தாவீது சொல்லுகிறான், அவனுடைய பிரச்சனை நேரங்களில் அவன் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டேன் என்றும், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜாவுக்கு கலக்கமான செய்திகள் வந்தபோது தேவாலயத்திலே போய் நிருபங்களை கர்த்தருக்கு முன்பாக திறந்து வைத்தார். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு வெற்றி சிறந்தார். பிரியமானவர்களே, அஸ்திபாரமானவரும் இயேசு, உறுதியான நங்கூரமானவரும் இயேசு, கண்மலையானவரும் இயேசு, காக்கிற கருணை தெய்வமும் இயேசு. அவரை உறுதியாய் பற்றி பிடித்து அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். நியாய பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை. அதிக நன்மையான நம்பிக்கையை வரவிருப்பதோ பூரணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேருகிறோம் என்று எபிரேயர் 7:19 வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்கள் நங்கூரம் கிறிஸ்து இயேசு என்கிற கண்மலையின் மேல் நீங்கள் போடுகிறவர்களாக இந்த நாளிலே காணப்படுவீர்களாக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, எங்கள் மேல் அன்பாய் இருக்கிறவரே, தாயினும் மேலானவர், தகப்பனிலும் மேலானவர், எங்கள் சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்களை காட்டிலும் மேலானவர் என் ஆண்டவராகிய இயேசு நீரே அப்பா. நன்றி அப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் சுவாமி, உம்முடைய சமூகத்தை நாடி நிற்கிற அப்பா ஒவ்வொருவருடைய முகங்களையும் என் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க செய்வீராக.
என் ஜனங்களுடைய முகங்களை நான் வெட்கப்படுத்துவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசிக்கும். அவரை நோக்கி பார்த்தால் அவர்கள் நிச்சயமாகவே பிழைப்பார்கள். நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் இந்த அதிகாலை வேளையில் வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய வல்லமை இந்த காலை வேளையிலே அது சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. எல்லா சத்துருக்களிடத்திலிருந்தும் அது அப்பா உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இறங்கட்டும் அப்பா. இந்த வார்த்தை எங்கெல்லாம் தொனிக்கிறதோ ராஜா, இந்த வேத வசனம் மற்றும் அப்பா ஹல்லேலூயா, அந்த பரலோகத்திலிருந்து விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளும் இந்த வல்லமையான ஜெபத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை என் தேவ மகிமை சூழ்ந்து கொள்ளுவதாக. வல்லமை இல்லை என் தேவன் இந்த அதிகாலை வேளையிலே ராஜா உம்முடைய மகத்துவமுள்ள கரத்தை நீர் நீட்டி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுவீராக சுவாமி. ஹல்லேலூயா. நீர் தொடுகிற பொழுது எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். நீர் தொடுகிற பொழுது எப்படிப்பட்ட வியாதியும் சுகமாகும். நீர் தொடுகிற பொழுது ஹல்லேலூயா இயேசப்பா எப்படிப்பட்ட தரித்திரத்தில் இருப்பார்கள் என்று சொன்னாலும் அவர்கள் வாழ்க்கை ஆரோக்கியமானதாக செழிப்புள்ளதாக மாறும் அப்பா. பஞ்சகாலத்தில் விதை விதைத்தாலும் கூட நூறத்தனையான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். வனாந்திரத்தில் நாங்கள் நடந்து சென்றாலும் கூட எங்கள் பாதரட்சை ஒருபோதும் தேய்ந்து போகாது. ஆமா ராஜா, எங்கள் வஸ்திரங்கள் பழதாய் போகாது. ஹல்லேலூயா இயேசுவே, நாங்கள் கடலின் மீது நடந்தாலும் நாங்கள் நடப்போம். காரணம் எசப்பா உங்க மகிமை, உம்முடைய பிரசன்னம். நீர் நினைப்பீர் என்று சொன்னால் எங்கள் வாழ்க்கையை மறுரூபப்படுத்தக்கூடியவர் அப்பா. உன்னதமானவரே, உயர்ந்தவரே, கண்மலையே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா இயேசப்பா, இந்த அதிகாலை வேளையில் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி எங்கள் நங்கூரம், ஹல்லேலூயா, எங்கள் கண்மலை, எங்கள் கண்மலையாம் கிறிஸ்து இயேசு, உங்க மேல அப்பா எங்கள் நங்கூரத்தை நாங்கள் போடுகிறோம். எங்களை உறுதியாய் அப்பா பற்றி பிடிக்கிற ஒரே தெய்வம் நீரே. எங்களை கைவிடாத தெய்வம் அப்பா நீங்க. மனுஷர்கள் எங்களை கைவிடுகிறார்கள். எங்கள் நம்பிக்கையை நாங்கள் மனுஷர்கள் வைக்கிற பொழுதும் ராஜா, எங்கள் சொத்துக்கள் உடைமைகள் மேல் நாங்கள் வைக்கிற பொழுது அவைகள் அழிந்து போகின்றன. ஆமா ராஜேசப்பா, மாம்சத்தை நாங்கள் நம்புகிற பொழுது மாம்சம் அழிந்து போகின்றன. இந்த உலகம் இயேசுவே ராஜா எல்லாம் மாயே. ஆமா ராஜேசப்பா, ஆனால் நீர் மெய்யானவர் அப்பா பிதாவே, நீர் உண்மையுள்ளவர், நீர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர், நீர் நேற்றும் இருக்கிறீர், இன்றும் இருக்கிறீர், என்றும் இருப்பீர் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. நீரே அல்வா அண்ட் ஒமேகா ராஜா. நீரே ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் ஒருவரே ராஜா.
உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இந்த பிரசன்னம் நிரம்பணும். இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு மறுரூபம் உண்டாகணும் சுவாமி. ஹல்லேலூயா. பொல்லாத வழிகளிலே சிக்கியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைக்கணும். பாவ வாழ்க்கையிலே அப்பா, உலக இச்சைகளிலே சிக்கியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணும் சுவாமி. ஹல்லேலூயா. தன் குடும்பத்தை சரியாய் கவனிக்காத கணவன்மார்கள் இயேசுவின் நாமத்தில் ரட்சிக்கப்படணும் அப்பா. ஹல்லேலூயா. தன் குடும்பத்தை சரியாய் கவனிக்காத மனைவிமார்கள் அப்பா ரட்சிக்கப்படணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. அப்பா, தன் பெற்றோர்களை கவனிக்காத பிள்ளைகளுடைய இருதயத்திலே என் ஆண்டவர் மாற்றத்தை கொடுத்து அவர்களை நீர் ரட்சிப்பீராக சுவாமி. ஹல்லேலூயா. ஏசப்பா, எங்களை சூழ்ந்து கொள்ளும் நல்ல தகப்பனே, எங்களை கைவிடாதவரை, எங்களை கட்டி பாதுகாக்கிற தெய்வமே, எங்கள் குடும்பத்தின் மேல் ஆசீர்வாதங்களை ஊற்ற விரும்புகிறவர் அமராஜா, எங்கள் வீடுகளை கட்ட விரும்புகிறவர் அப்பா, மறுபடியும் எங்களை அப்பா சீர்தூக்கி நிறுத்துகிறவர் அப்பா, சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர், நல்ல மேய்ப்பனாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை நல் வழிகளில் நீர் நடத்துகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. கரம் பிடித்தீர் என்று சொன்னால் கடைசி வரையும் நீர் எங்களை நடத்துவீர் அப்பா. கடைசி வரையும் நீர் எங்களை நடத்துவீர். உம்முடைய கரத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற பொழுது ராஜா, எங்கள் நங்கூரத்தை ஆஹா இயேசுவே உங்க மேல நாங்க போடுகிற பொழுது இயேசப்பா நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. இயேசப்பா, நாங்கள் ஆக சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறேன் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையில நீர் அசைவாடணும் அப்பா. இந்த ஜெப நேரத்துல, இந்த அதிகாலை ஜெபத்துல, இந்த 3 மணி அப்பா ஜெபத்திலே வந்து பங்கெடுக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் அப்பா மீட்கப்படணும், விடுதலை அங்கே உண்டாகணும். எந்த விண்ணப்பத்தை கொண்டு பிள்ளைகள் அப்பா உம்முடைய சமூகத்திலே வந்து நின்றாலும் அவர்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். யாராக இருந்தாலும், எந்த சூழலில் இருந்தாலும், எப்படிப்பட்ட கட்டுகளுக்குள் இருந்தாலும் என் ஆண்டவர் விடுதலையை கொடுக்க நீர் மிகப்பெரியவராக இருக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகளின் அழுகுரலை கேட்கிறவர், அவர்கள் கண்ணீரை காண்கிற தேவனாக நீர் இருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அப்பா, ஹல்லேலூயா. எங்களை சுகமாக்கும் தெய்வம் எங்கள் பரம வைத்தியராம் எங்கள் இயேசு, உம்முடைய தழும்புகளால் எங்களுக்கு சுகம் தருகிறீர், உம்முடைய இரத்தத்தால் எங்களை பாதுகாக்கிறீர். உம்முடைய நாமத்தை கொண்டு நாங்கள் அப்பா உலகத்தையே அசைக்கும்படி எங்களிடத்தில் அப்பா அதிகாரத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். ஹல்லேலூயா. சகலவற்றையும் எங்கள் பாதங்களின் கீழ் நீர் கீழ்ப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஹல்லேலூயா. வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, என் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்முடைய நாமம் கோடா கோடியாக பெருகட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமை இன்னும் அதிகமாக ஊற்றப்படட்டும் அப்பா. பூமி எங்கும் இருக்கும் குடிகளில் உள்ள அத்தனை ஜனங்களும் உம்மை அறியணும் சுவாமி. எல்லோருக்கும் ரட்சிப்பையும் விடுதலையும் என் ஆண்டவர் நீர் கட்டவிழ்க்கணும் அப்பா. தேசத்தில் நன்மையை நாங்கள் பார்க்கணும் சுவாமி. ஹல்லேலூயா. எங்கள் தேசத்தில் மாற்றங்களை உண்டாக்குகிற என் தேவன் அப்பா, மனுஷன் நினைக்கிறபடி அல்ல, அதிகாரிகள் அப்பா ஆதிக்கம் படைத்தவர்கள் தங்களுடைய நினைவுகளின்படி அப்பா நீர் ஒருபோதும் விடுகிற தேவன் அல்ல சுவாமி. ஹல்லேலூயா. மனிதன் தேவனுக்கு முன்பதாக எம்மாத்திரம் என்று காண்பிக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. அற்பமாய் நினைக்கப்பட்டவர்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர், ஆகாது என்று தள்ளப்பட்டவர்களையும் புறம்பாக்கப்பட்டவர்களையும் எடுத்து பயன்படுத்துகிற என் தேவன், உம்முடைய நாமம் வாழ்க ராஜா, உம்முடைய நாமம் வாழ்க இயேசுவே. இந்த நேரத்திலும் அப்பா உம்முடைய வல்லமையும் ஆற்றலும் அதிகம் அதிகமாக வெளிப்படட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானுடைய அளவில்லாத ஆற்றல் வல்லமை இப்பொழுதே வெளிப்படணும் சுவாமி. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இந்த ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இறங்கட்டும் அப்பா. எப்படிப்பட்ட போராட்டத்தில் சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் நீர் விடுதலையை கொடுப்பீராக. இந்த வார்த்தை எங்கெல்லாம் ஷேர் பண்ணப்படுதோ ராஜா, அங்கெல்லாம் என் ஆண்டவருடைய கரம் அமரும். ஏசப்பா, இந்த ஜெபத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவன் வல்லமையாய் நிற்கிரியே செய்வீரப்பா. அசுத்த ஆவிகள் இந்த காலை வேளையில விலகி ஓடட்டும் அப்பா. பிள்ளைகளை நெருக்க நினைக்கிற, வாழ்க்கையில் முன்னேற விடாதபடி தடை செய்ய நினைக்கிற எந்த அசுத்த கிரியைகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை விட்டு அது விலகி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. வல்லமையுள்ள என் தேவனுடைய கரம் இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை என் ஆண்டவர் நீர் கொடுப்பீர். ஒருவேளை தங்கள் பெற்றோருக்காக ஜெபிக்கலாம், தங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம், தங்கள் கணவருக்காக ஜெபிக்கலாம், தங்கள் மனைவிக்காக ஜெபிக்கலாம், ஹல்லேலூயா, தங்கள் எதிர்காலத்துக்காக ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. எசப்பா, எப்படிப்பட்ட ஜெபத்தையும் என் ஆண்டவர் நீர் அதிகாலையில் கேட்கிறீரப்பா. அதிகாலையில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் வெளிப்படுகிற தேவனாக இருக்கிறீர். அதிகாலை ஜெபத்தில் அப்பா இணைகிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் மறுரூபத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீரப்பா. உன்னதமானவரே, இந்த ஜெபத்தில் அப்பா இணைந்து வருகிற ஒவ்வொருவருக்கும் நீர் அப்பா அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் செய்து வருகிறீர் சுவாமி. இந்த நாளிலும் என் ஆண்டவர் அதிசயத்தை நீர் செய்வீராக சுவாமி. துரிதமாய் காரியங்களை செய்கிற என் ஆண்டவர் அப்பா, வைராக்கியம் கொண்டு செய்கிறவர் என் ஆண்டவர் சுவாமி. சொன்னதை சரியாய் நிறைவேற்றுகிறவர் நீர் ஒருவரே ராஜா. ஹல்லேலூயா. எசப்பா, உம்மையுடைய முகத்தை தேடுகிற யாவரும் இந்த அதிகாலை வேளையிலே கண்டடையட்டும். தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இறங்கட்டும் சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி நிற்கிற சகோதரியே, கர்த்தர் உன்னிடத்தில் பேசுகிறார். நான் உன்மேல் பிரியமா இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். என் ஆவியை உன்மேல் ஊற்றுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய விருப்பம் ஊழியம் செய்வது, ஆண்டவருடைய காரியங்களை பேச நீ விருப்பம் கொள்ளுகிறாய். ஆனால் உனக்கோ மிகுந்த தடைகள் உண்டாக இருக்கிறது. மிகுந்த தடைகள், சத்தியத்தை சொல்ல முடியாதபடி. ஹல்லேலூயா. சபா, உன்னை நம்புகிறவர்களை உனக்கு விரோதமாக நிற்கிறதை ஆவியானவர் எனக்கு காண்பிக்கிறார். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். உங்களை எடுத்து அவர் பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. சத்தியத்தை நீங்கள் எங்கும் சொல்லுவீர்கள். உங்கள் கரங்களை கொண்டு என் தேவன் வல்லமையான காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். கேட்கிற உங்கள் மேல தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் செயல்படுகிறார். நீங்க தேவ பிரசன்னத்தில் இந்த நேரத்தில் நிரப்பப்படுகிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. வயிற்றில் காணக்கூடிய பிரச்சனைகளுக்காக ஒரு சகோதரி நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. உங்க வயிற்றுல காணக்கூடிய பிரச்சனைகளை என் ஆண்டவர் இப்பொழுது அற்புத சுகப்படுத்துகிறார். உங்கள் கரங்களை அந்த வயிற்று பகுதியில் நீங்கள் வைத்து இயேசுவே நன்றி என்று சொல்லி பாருங்கள். என் பலவீனத்தை நீக்கி போட்டீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி பாருங்கள். உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய அந்த வயிற்று பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகளை என் ஆண்டவர் மாற்றுகிறார். சரீரத்தில் எந்த இடத்துல உங்களுக்கு வேதனைகள் இருந்தாலும் இப்பொழுதும் இதை கேட்கிற தேவ ஜனமே, உங்கள் வலிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே அது இப்பொழுது உங்கள் சரீரத்தை விட்டு விலகுகிறது. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். இதை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் தேவன் உங்கள் மேல் தன்னுடைய கரங்களை அவர் வைக்கிறார். காரணம், வார்த்தையின் மூலமாக செயல்படுகிறவர் என் ஆண்டவர். வார்த்தைகளை கொண்டு அவர் வெளிப்படுகிறவர். ஹல்லேலூயா. சத்தியத்தை நீங்கள் கேட்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் உள்ளான இருதயத்தின் காயங்கள் ஆற்றப்படும், சரீர ரீதியான காயங்களும் ஆற்றப்படும், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படும். நிச்சயமாகவே உங்களுக்கு என் தேவன் நித்திய ஜீவனை அளிப்பது உறுதி என்று இந்த அதிகாலை வேளையிலும் விசுவாசத்தோடு இதை கேட்கிற உங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை, கேன்சர் கட்டிகளிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட இரத்தத்தில் காணக்கூடிய புற்றுநோய்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த அதிகாலை வேளையிலே சரீரத்தை விட்டு நீங்கி போக கடவுது. ஹல்லேலூயா. சரீரத்தில் காணக்கூடிய ஏசப்பா, ஹல்லேலூயா, டயபெட்டிஸ், பிளட் பிரஷருக்காக நான் ஜெபிக்கிறேன். கிட்னி இயேசுவின் நாமத்தில் சுகம் அடையட்டுமே பாப்பா. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. ஹல்லேலூயா. எல்லாம் நார்மல் ஆகட்டும் அப்பா. ரிப்போர்ட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். மருத்துவ ரிப்போர்ட்டை கண்டு பயந்திருக்கிற சகோதரியே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, எனக்கு என்னவாகுமோ என்று பயந்து போயிருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ அக்கினிக்குள் போடப்பட்டாலும் அது உன்னை சேதப்படுத்தாது, உன்மேல் அக்கினி பற்றாது. காரணம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவளே, ஹல்லேலூயா, ஆண்டவர் சொல்றார், உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ வேண்டும், கோடா கோடியாக நீ பெருக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. Thank you Jesus. உங்கள் பயத்தை உங்கள் இருதயத்திலிருந்து நீங்கள் எடுத்து போடுங்கள். நிச்சயமாகவே என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. ஆரோக்கியத்தை விரும்புகிற என் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அற்புத சுகத்தை தருகிறவர், பலவீனத்தில் எங்களுக்கு பலன் கொடுக்கிறவர் நீர் ஒருவரே ராஜா. எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் இந்த கர்த்தருக்கு பிரியமாம். ஹல்லேலூயா. அதை கண்டான் ஒரு தீர்க்கதரிசி. ஹல்லேலூயா. இயேசுவை எவ்வளவோ முயற்சி செய்தும் சபிக்க முயற்சி செய்தும் என் ஆண்டவர் ஒரு வார்த்தை கூட அவன் வாயிலிருந்து வெளியே வர விடவில்லை. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எப்படிப்பட்ட வார்த்தைகளை சத்துருக்கள் ஹல்லேலூயா அம்புகளாய் எய்தாலும் பயப்படாதிருங்கள். உங்கள் பக்கத்தில் 1000 உங்கள் வலது பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் அது உங்களை ஒருபோதும் சேதப்படுத்த முடியாது.
காரணம், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு அவர் அவ்வளவு பெரியவர். பிரியமானவர்களே, உங்க மேல ஒரு ஆபத்து வர வேண்டும் என்று சொன்னால் அது நம் இயேசுவை தாண்டியே வர வேண்டியிருக்கும். நிச்சயமாகவே ஆக உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிரச்சனைகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் ஹல்லேலூயா தாண்டி வர பண்ணுகிறவர் என் ஆண்டவர். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் என் ஆண்டவர் தடுத்து நிறுத்துகிறவர். ஹல்லேலூயா. மெய்யாகவே நாம் ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவர், மிக பெரியவர். காரணம், அவர் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களின் வழியை அவர் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். அவருடைய இருதயத்தை அவர் ஆராய்ந்து பார்க்கிறார். இருதயங்களை கிழித்து எப்பொழுதும் ஹல்லேலூயா கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று யோவேல் சொல்லுகிறது போல இந்த அதிகாலை வேளையிலே உங்கள் இருதயத்திலிருந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அற்புதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாமதமான திருமண காரியங்கள் நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கிடைக்காத வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். எதற்காக நீங்கள் பிரயாசப்பட்டீர்கள், உங்கள் பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். கேட்கிற யாவரையும் ஆசீர்வதிக்கிற விரும்புகிற தேவன் என் ஆண்டவர். இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா வார்த்தை கேட்ட ஒவ்வொரு குடும்பங்களும் செழிக்கட்டும், உயரட்டும், மேன்மை அடையட்டும் அப்பா. கண்மலை ஆகிய என் கிறிஸ்து மேல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் நிறுத்துகிறேன் சுவாமி. கேட்கிற யாவரையும் அப்பா உம்முடைய அளவில்லாத சமாதானத்தினாலும் கிருபையினாலும் நீர் ஆசீர்வதித்து நிரப்புவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.